இன்றைக்கி நம்ம பருப்பு கீரை கடையிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பை நம்ம குக்கரில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து பருப்பு பருப்பு வந்ததுக்கப்புறம் அதில் பத்து பல் பூண்டு, ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் உரித்து அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஒரு கொய் கருவேப்பிலை போட்டுக்கிட்டு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். அது கூட கீரை இது பண்ணி நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அந்த கீரையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அதுலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். வேக வச்ச பருப்பை இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடைஞ்சி வச்ச கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பார் தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இதாகிடும். நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, கீரை பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். தேங்க்யூங்க. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.